அன்புள்ள நெஞ்சங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அம்பியா வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி குல்லிஹிம் அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, தொழுகை சம்பந்தமான விஷயங்களை அல்ஹம்துலில்லாஹ் நாம் பார்த்து வருகின்றோம். இதுவரை சரியாக பதினைந்து காணொளிகளை, தொழுகை சம்பந்தமாக பதினைந்து பார்ட்டுகளை நாம் முடித்துவிட்டு இன்றைக்கு பதினாறாவது காணொலியில் பதினாறாவது தொடரிலே பார்ட்டிலே இன்றைக்கு நாம் இருக்கின்றோம். கடைசியாக நாம் போட்ட வீடியோ சஜ்தா சஹு எதற்காக வேண்டி செய்வது, எப்படி செய்வது, எந்த நேரத்தில் செய்வது என்பதை சுருக்கமாக தெளிவாக அல்ஹம்துலில்லாஹ் நாம் பார்த்து விட்டோம். இன்றைக்கு பதினாறாவது வீடியோவில் தொழுகை சம்பந்தமான விஷயத்துல தொழுகையை முறிக்கக்கூடிய காரியங்கள் என்ன, எந்தெந்த தொழுகைகளை, அதாவது எந்தெந்த விஷயங்களின் மூலமாக தொழுகை என்பது ஃபசாதாகும், தொழுகை முறிந்து போகும், திரும்பவும் நாம் தொழுவ வேண்டுமே, அப்படிப்பட்ட காரியங்கள் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் இந்த காணொலியின் மூலமாக நாம பார்க்கலாம். இதுல சில விஷயங்கள் முக்கியமாக நிறைய விஷயங்கள் இருந்தாலும் கொஞ்சம் நாம் இன்ஷா அல்லாஹ் கவனமாக மனனம் செய்ய முடியாட்டாலும் முடிந்த அளவுக்கு அதை நாம் புரிந்து விளங்கிக் கொள்ள வேண்டும். பாருங்க, முதலாவது விஷயமாக தொழுகையில இப்போ நாம இருக்கிறோம். இப்போ நம்ம தொழுதுகிட்டே இருக்கும் பொழுது ஒருத்தர் என்ன செஞ்சிட்டாரு, வேண்டுமென்றோ சரி அல்லது தெரியாம சரி, மறந்தோ வேண்டுமென்றோ எப்படி இருந்தாலும் தொழுகையில் பேசிவிட்டால், தொழுகையில் கலாம் அந்த பேச்சு வந்து விட்டால் அப்ப என்னங்க, தொழுகை என்பது முறிந்துவிடும், தொழுகை ஃபசாத் ஆகிவிடும், பாத்தில் ஆகிவிடும். ஏன் சொன்னா ஜைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபி அவர்கள் இது போல விஷயங்களை செய்து கொண்டு இருந்தார்கள் தொழுகையில பேசுவது ஆரம்ப காலகட்டத்தில். அதற்கு பிறகு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா அவனுடைய திருமறையாம் குர்ஆனிலே கூனு கூமு லில்லாஹி கானிதீன், அல்லாஹ்விற்காக நீங்கள் என்ன செய்யணும், கவனமாக ஓர்மையோடு பேணுதலோடு அமைதியாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும், தொழுகையை நிலைநாட்ட வேண்டும் என்ற ஒரு வசனம் இறங்கிய உடனே அதற்கு பிறகு தொழுகையில் எந்த விதமான பேச்சு வார்த்தைகளையும் சஹாபாக்கள் கொண்டு வரவில்லை. அப்போ சரிங்களா, தொழுகையில வேணும்னு சரி மறந்தோ சரி எப்படியும் நாம தொழுகையில் பேசக்கூடாது, பேசினால் தொழுகை என்பது பாத்திலாகிவிடும். இரண்டாவது பாருங்க, இப்போ தொழுகையில ஒருத்தர் என்ன செய்யறாரு, ரொம்ப கதறி கதறி, இன்னைக்கு நிறைய பேர் வீட்டுல இருக்கக்கூடிய கஷ்டங்களை தொழுகையில நினைத்து ஷைத்தான் என்ன செய்வான், அந்த தொழுகையில சிந்தனைகளை கொண்டு வந்து அளவைப்பான். ஏன்? வீட்டு கஷ்டத்துக்காக வேண்டி. அதான் சொல்றாங்க, இப்போ ஒரு மனிதர் தொழுகையில ரொம்ப அழுகிறாருன்னு சொன்னா அவரே அல்லாஹுடைய அந்த இமாம் தொழு வைக்கக்கூடிய அந்த வசனங்களை கேட்டு சொர்க்கத்தை பற்றியோ அல்லது நரகத்தை பற்றியோ இப்படி இந்த வசனங்களை கேட்டு அவர் அழுதாருன்னு சொன்னா அப்போ தொழுகை என்பது என்ன ஆகாது, பாத்தில் ஆகாது, முடியாது. ஆனா ஒருத்தர் வீட்டு கஷ்டத்தை நினைத்து வேறு ஏதாவது ஒரு கவலையை நினைத்து இவர் அழுதாருன்னு சொன்னா அப்ப என்னங்க, தொழுகை என்பது பாத்திலாகிவிடும், முறிந்துவிடும் என்பதை நாம நினைவில் வைக்க வேண்டும். ஏன்னு சொன்னா இது வந்து மக்களுடைய பேச்சுகளுக்கு இது ஒரு சமமாக ஒப்பாக இருக்கிறதுனால தொழுகை என்பது முறிந்துவிடும். அடுத்து மூன்றாவது பாருங்க, இப்போ தொழுகையில தொண்டையில் ஒரு மனிதர் என்ன செய்யறாரு, ஒரு காரணமே இல்லாம தேவையில்லாம கணைக்கிறார், சரிங்களா? அந்த மாதிரி சொல்லி எந்த விதமான காரணமே இல்லாம ஒருத்தர் செய்யறாருன்னு சொன்னா, இப்ப ஏதாவது இப்ப இமாம் தொழு வைக்கிறாங்க, அவங்களுக்கு சரியா தொண்டை இல்லை, அப்போ செய்யறது அது அடுத்த கட்டம். ஒரு மனிதர் தேவையே இல்லாம காரணமே இல்லாம சும்மா சும்மா அந்த கிணைத்து கொண்டே இருக்கிறாருன்னு சொன்னா அப்ப என்ன ஆக அப்ப என்ன ஆயிடும், தொழுகை என்பது முறிந்து போய்விடும். ஏன்னு சொன்னா இந்த கணைப்பு இருக்கிறதே இதுவும் மக்களுடைய பேச்சுக்கு ஒப்பாக அது ஒரு ஆஹ் பேச்சுகளுக்கு அது பேச்சுகளை போலவே இது இருக்கிறதுனால என்னங்க தொழுகை என்பது முறிந்துவிடும். அடுத்து நான்காவது பாருங்க, இப்போ தொழுகையில ஒருத்தர் தும்முறாரு, அல்ஹம்துலில்லாஹ், அல்லது அதை கேட்டு ஒரு மனிதர் யர்ஹமுக்கல்லா இப்படி எப்படி சொன்னாலும் அந்த நபருடைய தொழுகை என்னங்க அது முறிந்துவிடும். ஏன்னு சொன்னா இதுவும் பேச்சுகளுக்கு ஒப்பாக இருக்கு. தொழுகையில் கவனம் இல்லாதவரை போல இவர் மாறிவிடுவார். அதனால தான் இந்த வார்த்தைகளை கேட்டாலும் தொழுகை என்பது முறிந்துவிடும். சரிங்களா? அடுத்து ஐந்தாவது பாருங்க, இப்ப இமாம் என்ன செய்யறாரு, தொழு வைக்கிறார். இப்போ பின்னாடி ஒருத்தர் என்ன செய்யறாரு, சுன்னத்தான தொழுகைகளையோ அல்லது நஃபிலான தொழுகைகளையோ ஒருத்தர் ஒருத்தர் என்ன செய்யறாரு, பின்னாடி தொழுது கொண்டிருக்கிறார். அவர் இன்னும் அந்த ஜமாத்துடைய தொழுகையில வரலங்க, அவர் தனியா சுன்னத்தான தொழுகைகளை தொழுது கொண்டு இருக்கிறாருன்னு சொன்னா இப்ப இமாம் என்ன செய்யறாரு, ஏதாவது ஆயத்துக்களை மாத்தி ஓதுறார், அல்லது அவருக்கு ஏதாவது ஒரு திக்கு ஒரு திணறல் வந்து விட்டதுன்னு சொன்னா அப்ப இவர் சுன்னத்து தொழக்கூடிய மனிதர் அப்படியே அவர் எடுத்து கொடுக்கிறார். அவர் எடுத்து கொடுத்தாருன்னு சொன்னா அப்ப என்ன ஆயிடும், இவருடைய தொழுகை, அதாவது சுன்னத்து தொழக்கூடிய அந்த நபருடைய தொழுகை முறிந்து விடும். சரிங்களா? அந்த நபருடைய தொழுகை முறிந்துடும். ஏன்னா இந்த ரெண்டு ஜமாத்தும் வேற வேறையா இருக்கு. இப்ப இதே ஒருத்தர் இமாமோட சேர்ந்து தொழுகிறாருன்னு சொன்னா அப்ப இமாமுக்கு தப்பு வருது, அப்ப என்ன செய்யலாம், இவர் எடுத்து கொடுக்கலாம். சரிங்களா? எடுத்து கொடுத்து கரெக்டா ஓதிட்டா பிரச்சனை இல்லை. ஆனா இவரும் எடுத்து கொடுக்கக்கூடிய ஆளும் தவறாக எடுத்து கொடுத்து அந்த இமாமும் தவறாக ஓதிட்டாருன்னு சொன்னா அப்ப என்ன ஆயிடும், தொழுகை என்பது முறிந்துவிடும், பாத்திலாகிவிடும். அடுத்து ஆறாவது பாருங்க, இப்போ நம்ம தொழுது கொண்டே இருக்கிறோம். தொழுது கொண்டே இருக்கும் பொழுது ஒருவர் வந்து கேள்வி கேட்கிறார். உதாரணமா நான் உதாரணமா சொல்றேன், அல்லாஹை தவிர வேறு கடவுள் இருக்கிறாரா என்று கேட்க அவர் லா இலாஹ இல்லல்லா என்று பதிலை இப்படி சொன்னாலும் முறிந்துவிடும். சரிங்களா? எந்த அளவுக்கு தொழுகையில கவனமாக இருக்கணும்னு பாருங்க. ஒருத்தர் கடவுள் அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள் இருக்கிறாங்கன்னு சொல்லி கேட்டா அப்படி இருந்தும் அதற்கு பதிலா நம்ம லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லிட்டாலும் தொழுகை முறிந்துவிடும். ஆனா ஒரு மனிதர் என்ன செய்யறாரு, இப்படி பதில் சொல்லும் விதமாக ஒருத்தர் என்ன செய்யறாரு, நான் தொழுகையில இருக்கிறேன்னு சொல்லி அவர் காண்பிப்பதற்காக வேண்டி ஒரு தஸ்பீஹோ அல்லது திக்ரோ அவர் செய்து நான் தொழுகையில இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் இஷாரா செய்தாருன்னு சொன்னா அப்ப பிரச்சனை இல்லை. அவர் டைரக்டா ஓப்பனாக பதில சொன்னா அப்ப என்ன ஆயிடும், தொழுகை என்பது முறிந்து விடும். சரிங்களா? அடுத்து ஏழாவது பாருங்க, குர்ஆனை பார்த்து என்னங்க, குர்ஆனை பார்த்து தொழுவதும் தொழுகையை முறித்து விடும். ஏன்னு சொன்னா நம்முடைய மார்க்கத்தின்படி நம்முடைய அந்த மத்ஹபின் படி அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், இன்ன ஹம்லல் முஸ்ஹஃபி வ நதுர இலைஹி வ நதர இலைஹி, ஒருத்தர் தொழுகையில குர்ஆனை சுமந்து கொண்டும் அல்லது குர்ஆனை பார்த்து கொண்டும் அல்லது வ தக்லீப அவுராக்கின் அல்லது அந்த குர்ஆனுடைய பேப்பர்களை அந்த காகிதங்களை புரட்டி கொண்டும் இப்படி தொழுகிறாருன்னு சொன்னா அப்ப அது அமலே கசீர். அமலே கசீர்னு சொன்னா தொழுகையில் நம்ம அதிகமான வேலைப்பாடுகளில் இருப்பவரை போல நம்ம ஆகிவிடுவோம். அதனால இந்த அமலே கசீர் எந்த விஷயத்தை கொண்டு உண்டானாலும் சரியே, சரிங்களா, நம்முடைய அந்த கைகளை கொண்டு நம்ம சொறிவதோ அல்லது ஏதாவது நம்ம அசைத்து கொண்டே இருப்பதோ இது அதிகமானாலும் இதுவும் அமலே கசீர் தான். நம்ம தொழுகையிலேயே அதிகமான வேலைகள் செய்பவரை போல நம்ம ஆகிவிடுவதனால இதுவும் என்னங்க தொழுகையை அது வந்து முறித்துவிடும். சரிங்களா? அடுத்து எட்டாவது பாருங்க, ஒருத்தர் தொழுது கொண்டே இருக்கும் பொழுது முன்னாடி ஒருத்தர் என்ன செய்யறாரு, கடந்து போறார். இவர் கடந்து போறாருன்னு சொல்லி இந்த தொழக்கூடிய மனிதர் தொழுகையை விட்டுறக்கூடாது. சரியா? அந்த கடந்து போறவங்களுக்கு தான் அதனுடைய பாவம், இவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்ப இவர் என்ன செய்யணும் தெரியுமா, ஒன்னே கையை கொண்டோ அல்லது ஏதாவது ஒரு தஸ்பீஹை கொண்டோ என்ன செய்யணும், அவரை தடுக்க வேண்டும். அவரை டக்கு நம்ம ஞாபகப்படுத்தணும், நான் தொழுது கொண்டிருக்கிறேன் போகாதுன்னு சொல்லி. சரிங்களா? ஏன்னு சொன்னா இதனுடைய பாவம் ரொம்ப பெருசு. அதனால தான் ஹதீஸ்ல நம்ம பாக்குறோம் எந்த அளவுக்கு கடுமையாக சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. ஒரு மனிதர் அந்த தொழக்கூடிய நபரை கடந்து போறாருன்னு சொன்னா அந்த அதனுடைய விளைவை பாவத்தை அவர் புரிந்து கொண்டால் நாற்பது வருடங்கள் ஆனாலும் அதே இடத்துல அவர் தொழுது முடிக்கும் வரை நின்று கொண்டே இருப்பார் என்பதாக சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் உலமாக்கள் நமக்கு சொல்கிறார்கள், இமாமுகள், அப்படி சப்போஸ் நீங்க கடந்து போறதா இருந்தா முன்னாடி ஏதாவது ஒரு தடையாக வைத்து விடுங்கள், அப்படி இல்லைன்னா மூன்று சஃப்புகளுக்கு அப்பால் நீங்க என்ன செய்யுங்க, கடந்து செல்லுங்கள் என்பதாக நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. சரிங்களா? ஏன்னு சொன்னா உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய குழந்தைகளை நம்முடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்வாங்களா, இப்படி தான் என்ன செய்வாங்க, முன்னாடி கடந்து போனா ஒன்னு கைகளை கொண்டோ அல்லது தஸ்பீஹை கொண்டோ என்ன செய்வாங்க, அந்த நபர்களை தடுத்து வைப்பார்கள். சரிங்களா? அப்ப இதுதான் வந்து என்னங்க தொழுகையை முறிக்கக்கூடிய காரியங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு தொழுகையுடைய அந்த முறிக்கும் விஷயங்களை நம்ம பார்த்தோம். எந்த அளவுக்கு நாம கேட்டோமோ அதே போல மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா இன்னைக்கு நிறைய இது போல நபர்கள் விஷயங்களை தெரியாம அறியாமல் ஏதோ ஒரு பத்தோடு பதினொன்றாக என்ன செய்யறாங்க, வராங்க, தொழுவுறாங்க, போறாங்க. அதனால எல்லா விஷயங்களையும் விளங்கி நாம் அமல் செய்தால் அல்லாஹ் தாலா இன்னும் மென்மேலும் சவாபுகளை அல்லாஹ் நமக்கு அதிகப்படுத்துவா. அதனால இன்ஷா அல்லாஹ் மற்றவர்களுக்கும் அனுப்புங்கள், சொல்லிக் கொடுங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா இது போல நிறைய விஷயங்களை இன்னும் நம்ம கேட்கணும். அதற்காக துவாவும் அதிகமா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இதே தொடராக தொழுகை சம்பந்தமான இதே வீடியோவில் தொடரில் கண்டினியூவாக நாளைக்கு தொழுகையில நாம எப்படி நிற்பது, கைகளை நாம எப்படி உயர்த்தி தக்பீர்களை கட்டுவது, இதனுடைய முறைகள் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு தொடராக நாம பார்க்கலாம். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா கேட்ட விஷயங்களை நாமும் அமல் செய்து மற்ற அனைவர்களுக்கும் அமல் செய்ய வைக்கக்கூடிய நசீபை, அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.